நமசிவாய. ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய பதிவு பார்த்திங்கன்னா, விதியினை மாற்றக்கூடிய பைரவர்கள். ஒரு மனிதனுடைய விதியை தலையெழுத்தை மாற்றக்கூடிய பைரவர்கள் பற்றிய ஒரு பதிவு தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். மனிதனாக பிறந்த எல்லாருக்குமே பிறந்ததிலிருந்து இறப்பு காலம் வர ஏதாவது ஒரு பிரச்சனைகள் மனுஷன வாழ்க்கையில் இருந்துக்கிட்டே இருக்குது. அது குடும்பம், தொழில், வேலை, கல்வி, இப்படி ஏதோ ஒரு பிரச்சனை, கணவன் மனைவி பிரச்சனை, புத்திர பாக்கியம் இல்லைன்னு பிரச்சனை, சில பேர்த்துக்கு கல்யாணம் ஆகலை, இல்லை கல்யாணம் ஆனவங்களுக்கு குழந்தை பாக்கியம் இல்லை, வேலை கிடைக்கல, தொழில் சரியாக அமையலை, தொழிலில் நஷ்டம், இல்லை நியாயமாக வர வேண்டிய சொத்து வரல, இல்லை தொடர்ந்து நோய் பிரச்சனைகள் இருக்குது, இல்லை அடிக்கடி விபத்து, இந்த மாதிரி சில விஷயங்கள் நடக்கிறது. அப்புறம் பார்த்திங்கன்னா ஏழரை சனி, ஜென்ம சனி, பாத சனி, அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனி, கண்ட சனி, இப்படி எத்தனையோ பிரச்சனைகள் வந்து மனுஷ வாழ்க்கையில் வந்து தினம் தினம் வந்து போயிட்டுருக்கு. ஸோ இதை நம்ம எப்படி தவிர்க்கிறது, இதை எப்படி மாற்றுறது அப்படிங்கிறத இந்த பதிவில் பார்க்க போகிறோம். ஸோ மனித பிறப்பில் அவங்க வாழ்நாளில் எவ்வளோ பிரச்சனைகளை வந்து ஃபேஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த பிரச்சனைன்னு வரும்பொழுது பார்த்திங்கன்னா உடனே ஜாதகம் பார்ப்போம், ஜோசியர்கிட்ட ஆலோசனை கேட்போம், அதுக்கேற்ப பூஜையோ பரிகாரமோ யாகமோ தான தர்மமோ எல்லாமே பண்ணுவோம். ஸோ நான் பண்ணாத பூஜைகள் கிடையாது, யாகங்கள் கிடையாது, பரிகாரங்கள் கிடையாது, இல்லை போகாத கோயில் கிடையாது. அப்படி நான் என்ன பண்ணாலும் சரி, எவ்வளோ பூஜைகள் பரிகாரங்கள் யாகங்கள் பண்ணாலும் என் வாழ்க்கை மாறலை, என் தலையெழுத்து மாறலை அப்படிங்கிறவங்க இந்த பதிவை ஸ்கிப் பண்ணாமல் அவசியம் பாருங்கள். உங்கள் தலையெழுத்தை உங்கள் விதியை மாற்றக்கூடிய ஒரு பதிவு இது. ஒருவருடைய தலையெழுத்தவோ அல்ல விதியவோ மாற்றக்கூடிய அதிகாரம் யாருக்கிட்ட மட்டும் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா பைரவர்கிட்ட மட்டும்தான் இருக்குது. சிவனுடைய அம்சம் அவதாரம்னு சொல்லக்கூடிய பைரவர்கிட்ட மட்டும்தான் அந்த சக்தி இருக்குது. அந்த பைரவர் தான் நம்மளுடைய கர்மாப்படி நம்மளுடைய பிறப்பை நிர்ணயம் பண்ணுறாரு. அதற்கேற்ப நம்ம வாழ்க்கையில் நடக்கக்கூடிய விஷயங்களை நவகிரகங்கள் மூலியமாக நல்லதோ கெட்டதோ செஞ்சுக்கிட்டு வராரு. ஸோ நம்மளுடைய கர்மா மாறணும், விதி மாறணும் அப்படின்னா நம்ம கைப்பிடிக்க வேண்டியது பைரவர் மட்டும்தான்.
ஸோ இன்றைக்கி நம்ம இந்துக்கள் பார்த்திங்கன்னா எவ்வளவோ கடவுள்கள் தெய்வங்கள் இருக்குது, சித்தர்கள் இருக்காங்க, மகான்கள் இருக்காங்க, இவ்வளோ பேர் இருக்காங்களே, நம்ம ஏன் பைரவரை கும்பிடணும் அப்படின்னு சில பேர்த்துக்கு சந்தேகம் வரும். ஒவ்வொரு தெய்வமும் ஒவ்வொரு பணியை செய்யறதுக்காக எம்பெருமான் சிவபெருமானாக நிர்ணயிக்கப்பட்டவர்கள். அப்படி பார்த்தீங்கன்னா செல்வத்துக்குன்னு ஒரு கடவுள் இருக்கும், திருமணத்துக்குன்னு ஒரு கடவுள் இருக்கும், புத்திரபாக்கியம்னு ஒரு கடவுள் இருக்கும், வேலைக்கு ஒரு கடவுளை கும்பிட சொல்லுவாங்க. ஸோ ஒவ்வொருக்கும் ஒவ்வொரு கடவுள் ஒவ்வொரு கோயில் இருக்கும். ஆனால் நம்மளுடைய தலையெழுத்தை மாற்றணும் அப்படின்னா அதற்கு ஒரே கடவுள் பைரவர் மட்டும்தான். நம்ம மற்ற சாமியை அப்போ கும்பிடக்கூடாதெல்லாம் கிடையாது. எல்லா சாமிக்குமே சக்திகள் உண்டு. ஆனால் அவங்க அந்தந்த குறிப்பிட்ட பணிகளை மட்டும்தான் அவங்க செய்வாங்க. செல்வம் வேணும்னா செல்வத்தை மட்டும்தான் கொடுப்பாங்க, கல்யாணம் நடக்கணும்னா கல்யாணத்தை மட்டும்தான் கொடுப்பாங்க. ஆனால் ஒரு மனிதனுக்கு பிறப்பு முதல் இறப்பு வரை என்ன தேவை அப்படிங்கிறத அனைத்தையும் பார்த்து அவனுக்கு ஜாதகப்படி எந்த ஒரு தோஷங்கள் குறைகள் கர்மாக்கள் இருந்தாலும் அதை நிவர்த்தி பண்ணி அவனுக்கு வாழ்க்கையில் மீதி என்ன தேவையோ அதை கொடுக்கறது பைரவர் மட்டும்தான். பைரவர்னு பார்த்தோம்னா எல்லா ஊர்லேயுமே சிவன் கோயிலில் பைரவர் இருக்கும், கால பைரவர் இருக்கும், ஒரு சில இடத்துல அஷ்ட பைரவர்கள் இருக்கும், ஒரு சில இடத்துல சொர்ண பைரவர் இருக்கும். இந்த மாதிரி இருக்குது. ஆனால் எல்லா கோயிலையும் இருக்கிற பைரவர் கும்பிடலாம்னா தாராளமாக கும்பிடலாம், தப்பு கிடையாது. இருந்தாலும் நமக்கென விதிக்கப்பட்ட பைரவர்னு ஒருத்தர் இருக்காங்க, நம்ம நட்சத்திர பைரவர். நம்ம நட்சத்திர பைரவரை சரணடைஞ்சால் மட்டும்தான் நம்மளுடைய விதியை வந்து முழுமையாக மாற்ற முடியும், தலையெழுத்தை மாற்ற முடியும். அந்த வகையில் பார்த்தோம்னா 27 நட்சத்திரத்துக்கும் உரிய அஷ்ட பைரவர்கள் வீட்டிற்கும் ஒரு ஆலயம் பார்த்திங்கன்னா திருச்சி மாவட்டம் தொட்டியம் வட்டம் மேலை காரைக்காடு கிராமத்தில் பைரவசாயி பீடத்தில் 27 நட்சத்திரத்திற்கும் உரிய 9 பைரவர்கள் வீட்டிற்கும் பீடமாக திகழுது. இது தலையெழுத்தை மாற்றக்கூடிய பைரவ சாய் பீடமாக விளங்குது. கடந்த 13 ஆண்டுகளாக இங்கே வரக்கூடிய ஒவ்வொரு பக்தர்களுடைய கர்மாவினை குறைத்து அவர்களுக்கு நல்லது மட்டுமே செய்து வருகின்ற ஒரு பீடமாக இந்த பைரவ சாய் பீடம் இருக்குது. இதுக்கு இங்கே வர பக்தர்கள் தான் சாட்சி. குறிப்பாக ஏழரை சனி, ஜென்ம சனி, அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனி, கண்டக சனி, இல்லை சனி தசை, சனி புத்தி, இல்லை வேறு ஏதாவது கெடுதசை நடந்துச்சுன்னா அந்த பக்தர்கள் இங்கே வந்து அவங்க நட்சத்திர பைரவருக்கு முறையாக வழிபாடு பண்ணுறதுனால அவங்களுடைய பெரிய பெரிய துன்பங்கள் விலகுது, கஷ்டங்கள் விலகுது, கண்டங்கள் விலகுது. அதை நாங்கள் சாட்சியாக அங்கே கொடுக்க விரும்பலை. ஆலயம் வர எல்லாருமே மற்ற பக்தர்கள்ட்ட நீங்கள் வந்து கேட்டு தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் எவ்வளோ காலமாக வரீங்க, எப்படி விளக்கேற்றுறீங்க, என்ன மந்திரம் சொல்கிறீங்க, உங்கள் வாழ்க்கையில் என்ன பிரச்சனை இருந்துச்சு, அது எப்படி தீர்ந்துச்சுங்கிறத பக்தர்கள் அவராகவே அவரவர்கள் வந்து பக்தர்களை விசாரித்து தெரிஞ்சுக்கிட்டால் அது இன்னும் வந்து உறுதியாக இருக்கும். நாங்கள் வந்து அதை வீடியோவை போட்டோம்னா அது ஒரு விளம்பரமாக ஆகிடும், நம்பகத்தன்மை இல்லாமல் போயிடும். ஸோ அதை நாங்கள் பதிவு பண்ண விரும்பலை. இங்கே வர எல்லாத்துக்குமே நல்லது நடக்குதுங்கிறதுக்கு சாட்சி தான் அது, இங்கே வர பக்தர்கள் தான். ஸோ நான் வாழ்க்கையில் வந்து தீராத துன்பத்தில் இருக்கேன், வாழ்க்கையில் பிறந்ததுலேருந்து இன்ன வரைக்கும் கஷ்டப்பட்டுக்கிட்டு தான் இருக்கேன், துன்பம், வேதனை, விரக்தி, தற்கொலைக்கு கூட முயற்சிக்கலாமா அப்படின்லாம் எண்ணம் வரும். இல்லை நம்ம எடுக்கிற காரியம் எந்த காரியமுமே வெற்றி பெறலை, இப்படி ஒரு விரக்தியான மனநிலையில் இருக்கிறவங்க, வாழ்க்கையில் இனிமேல் நம்ம வாழ்கிறதுக்கு எதுவுமே இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க கவலை வேண்டாம். நீங்கள் ஒரே ஒரு முறை உங்கள் நட்சத்திர பைரவரை வழிபாடு பண்ணுங்கள். குருஜிக்கிட்ட எப்படி வழிபாடு பண்ணணும்னு கேட்டு வழிபாடு பண்ணுங்கள். சிம்பிள் தான், செலவுலாம் கிடையாது. தீபம் ஏற்றி மந்திரம் சொன்னால் போதும். உங்களுடைய தலையெழுத்து 3 தேய்பிறை அஷ்டமிக்குள்ளே மாறும். அதாவது 3 தேய்பிறை அஷ்டமிக்கு உங்கள் நட்சத்திர பைரவருக்கு நீங்கள் முறையாக விளக்கேற்றிட்டிங்கன்னா உங்கள் 3வது தேய்பிறை அஷ்டமி வரக்குள்ளேயும் உங்கள் வாழ்க்கையில் நிச்சயமாக மாற்றம் முன்னேற்றம் நிகழும். இதை நான் வந்து சத்தியமாக பைரவர் மேலே சத்தியமாகவே சொல்லலாம். ஏன்னா இது எல்லாருடைய பக்தர்களுடைய வாழ்க்கையில் நாங்கள் அனுபவமாக உணர்ந்தது. ஸோ யாருக்கு பிராப்தம் இருக்கோ, யாருக்கு தலையெழுத்து மாறணும் அப்படிங்கிற அம்சம் இருக்கோ, வாங்க உங்கள் நட்சத்திர பைரவரை முறையாக வழிபாடு பண்ணுங்கள். உங்கள் வாழ்க்கையில் நிச்சயமாக மாற்றம் ஏற்படும். இப்போ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி நட்சத்திர பக்தர்கள் வணங்க வேண்டிய பைரவர் பார்த்தீங்கன்னா அசிதாங்க பைரவர். அடுத்து பரணி, பூரம், பூராடம் நட்சத்திர அன்பர்கள் வணங்க வேண்டிய பைரவர் பார்த்தீங்கன்னா ருரு பைரவர். அடுத்து மிருகசீரிசம், சித்திரை, அவிட்டம் நட்சத்திர அன்பர்கள் வழிபாடு செய்ய வேண்டிய பைரவர் பார்த்தீங்கன்னா சண்ட பைரவர். அடுத்து பூசம், அனுசம், உத்திரட்டாதி நட்சத்திர பக்தர்கள் வழிபாடு செய்ய வேண்டிய பைரவர் பார்த்தீங்கன்னா குரோதன பைரவர். அடுத்து ஆயில்யம், கேட்டை, ரேவதி நட்சத்திர அன்பர்கள் வழிபாடு செய்ய வேண்டிய பைரவர் உன்மத்த பைரவர். அடுத்து ரோகிணி, ஹஸ்தம், திருவோணம் நட்சத்திர அன்பர்கள் வழிபாடு செய்ய வேண்டிய பைரவர் பார்த்தீங்கன்னா கபால பைரவர். அடுத்து அஸ்வினி, மகம், மூலம் நட்சத்திர அன்பர்கள் வழிபாடு செய்ய வேண்டிய பைரவர்கள் பீஷண பைரவர். அடுத்து திருவாதிரை, சுவாதி, அனுசம் நட்சத்திர அன்பர்கள் வழிபாடு செய்ய வேண்டிய பைரவர் பார்த்தீங்கன்னா சம்ஹார பைரவர்.
அடுத்து கார்த்திகை, உத்திரம், உத்திராடம் என்ற 3 நட்சத்திர அன்பர்களும் வழிபாடு செய்ய வேண்டிய பைரவர் சொர்ண ஆகர்ஷண பைரவர், பைரவரியோடு இருப்பாங்க. ஸோ அவரவர்கள் அவரவருடைய நட்சத்திர பைரவரை சரணடைஞ்சு உங்கள் தலையெழுத்தை மாற்றி வாழ்வில் வெற்றி பெற வாழ்த்துகிறேன். அடுத்து உங்களுக்கெல்லாம் ஒரு சந்தேகம் வரலாம், நீங்கள் சொல்கிறத எப்படி நம்புறது, இந்த பைரவரை கும்பிட்டா எப்படி எங்கள் வாழ்க்கையில் தலையெழுத்து மாறும் அப்படின்னு ஒரு சந்தேகம் வரலாம். ஸோ அப்படி சந்தேகப்படுறவங்க உங்களுக்கு ஒரு சின்ன வழி சொல்லித்தரேன். அந்தந்த நட்சத்திரத்துக்குரிய பைரவர் மந்திரம் இருக்குது, ஒரு வரி பைரவர் மந்திரம். அந்த பைரவர் மந்திரத்தை ஒரு 8 நாளைக்கு மட்டும் தினசரி காலையிலையும் சாயந்தரமும் 108 முறை சொல்லும்பொழுது வீட்டில் விளக்கேற்றி வைங்க. ஒரு டம்ளரில் தண்ணி எடுத்து வச்சு அதில் கொஞ்சம் விபூதி போட்டு வைங்க. அதுக்கப்புறம் உங்கள் நட்சத்திர பைரவர் மந்திரம் என்னவோ அதை 108 முறை சொல்லிவிட்டு நெத்தியில் விபூதி பூசிக்கங்க. கொஞ்சோண்டு தண்ணியில் போட்டு குடிச்சிருங்க. 8 நாளைக்கு இது மாதிரி பண்ணிக்கிட்டு வாங்க. உங்கள் கோரிக்கையை பைரவர் நினச்சி மனசில் சொல்லி வாங்க. 8 நாட்குள்ளே உங்களுக்கு கண்டிப்பாக ஏதோ ஒரு அதிசயமோ அற்புதமோ ஒரு நல்லதோ நடக்கும். அப்படி நடந்தால் நீங்கள் அந்த கோயிலுக்கு வாங்க. அடுத்து இந்த கோயிலோடைய சிறப்பு அப்படின்னு பார்த்தோம்னா, இது வந்து கருவூரார் தவம் செய்த பூமி. முன் ஜென்மத்தில் கருவூரார் வாழ்ந்த காலத்தில் அவர் கரூர்லேருந்து தஞ்சாவூர் போகும் பொழுது இந்த மேலைக்காரைக்காடு கிராமத்தில் இந்த ஆலயம் இருக்கிற இந்த இடத்துல 3 நாள் தங்கி தியானமும் தவமும் பண்ணியிருக்காரு. ஸோ அதோடைய சக்தி தான் இந்த ஜென்மத்தில் பைரவ சாய் பீடமாக உருவாகி இருக்குது. இங்கே சிவபெருமான் வீற்றிருக்காரு. அவரோட பைரவ சீரடி சாய்பாபா, சத்ய சாய்பாபாவும் இருக்காங்க. ஒன்று ஒன்றுக்கு நிறைய கதைகள் இருக்குது. அதெல்லாம் சொன்னோம்னா இந்த வீடியோவில் இடம் பத்தாது. ஸோ அதனால் ஷார்ட்டாக சொல்லியிருக்கேன். ஸோ இங்கே வந்து கரூரோடைய தவம் ஆற்றலும் ஜீவகாந்த ஆற்றலும் நிரம்ப இருக்கிறதுனால தான் இங்கே வர ஒவ்வொரு பக்தர்களுக்கும் அவங்களுடைய தலையெழுத்து மாறுது. இங்கே பைரவருடைய அருளாலையும் கரூராருடைய தெய்வீக ஆற்றலாலையும் சீரடி சாய்நாதருடைய அருளாலையும் இங்கே வர ஒவ்வொரு பக்தர்களுக்குமே தலையெழுத்து மாறி அவங்க நினச்சதை விட நினைக்காத பல நல்ல காரியங்கள் வாழ்க்கையில் நடந்துக்கிட்டு வருதுங்கிறது இங்கே வர பக்தர்கள் தான் சாட்சி. ஸோ இங்கே கருவூரார் அருள் நிரம்ப இருக்கிறதுனால தான் இந்த இடத்துல வந்து பாபாவோட சிவபெருமானும் அஷ்ட பைரவர்களும் வாராகியும் அமையப்பெற்றிருக்காங்க. ஸோ யாருக்கு பிராப்தம் இருக்கோ, யாருக்கு தலையெழுத்து மாறணுங்கிற ஒரு பிராப்தம் இருக்கோ, வாங்க, உங்கள் தலையெழுத்தை மாற்றி வாழ்வில் வெற்றி பெற வாழ்த்துகிறேன், பிரார்த்திக்கிறேன். உங்களுக்கு மந்திரம் வேணுங்கிறவங்க இல்லை கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம், டீட்டெயில் கொடுத்துருக்கோம். அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் உங்கள் நட்சத்திரத்தை மட்டும் அனுப்பிச்சி வச்சிங்கன்னா உங்களுக்கு நாங்கள் மந்திரம் அனுப்பி வைக்கிறோம். வாழ்த்துக்கள். ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம்.